அட்வென்ச்சர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
நம்மகிட்ட ஒரு ரீசார்ஜபிள் ஃபேன் வந்திருக்கு. அதில் என்ன கம்ப்ளைண்ட்னா battery கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. இதில் வந்து lead acid ரீசார்ஜபிள் battery தான் இது. இதில் வந்து six volt four point five ஆம்ஸில் இருக்குது. ஆனால் நம்ம make பண்ண போகிறது வந்து சிக்ஸ் வோல்ட்டு சிக்ஸ் ஆம்ஸு, அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து பேக்கப்பாக கொடுத்துருக்கோம். எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்துச்சுன்னா இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படி வரும். ஒரு அஞ்சு அஞ்சரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா வரும். எக்ஸ்ட்ரா டைமிங் பேக்கப்காண்டி தான் நம்ம வந்து ஆம்ஸ் அதிகப்படுத்தியிருக்கோம். இதோட வெயிட்டுக்கும் இதோட வெயிட்டுக்குமே ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுமாரி இந்த லெட் ஆசிட்டை விட இந்த lithium ஃபெரோபாஸ்பேட்டு அதிக லைஃப் டைம் கொடுக்கும். இந்த battery பேக்கப்போட இந்த பிஎம்எஸ்ஸையும் கனெக்ட் பண்ண போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா lithium ferrophosphate three point two வோல்ட்டில் six mAh three C battery cell. இதோட டைப் வந்து த்ரீ சி, அதாவது இந்த battery வந்து இவி எலக்ட்ரிக் கார்கள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த battery கிரேடு வந்து த்ரீ சி கிரேடு, அதாவது இது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த பேட்டரியை பொறுத்த அளவுக்கு சார்ஜ் அப்புறம் வந்து டிஸ்சார்ஜ் வந்து வேகமாக நடக்கும். இதில் ஒரு ஐம்பது ஏஹெச் battery make பண்ணுறோம்னா அதை வந்து மூணு மடங்காக டிஸ்சார்ஜ் பண்ணவும் முடியும், மூணு மடங்கில் சார்ஜ் ஏற்றவும் முடியும். அதாவது ஐம்பது ஏஹெச்சில் இருந்து ஒரு நூற்றி இருபது ஏஹெச் வந்து நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம், அதாவது மூணு மடங்காக. அப்படி அதிகமாக நம்ம அவுட்புட் எடுக்கிறதுனால இந்த battery எக்காரணத்து கொண்டும் ஹீட் ஆகாது. கொஞ்சம் ஹீட்டை வந்து இந்த battery வந்து தாங்கும். ஆனால் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சி கிரேடு வந்து அதாவது த்ரீ சி இந்த battery வந்து கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் அதிகம். அதனால் நம்ம எப்பயுமே த்ரீ சி கிரேடில் செல்ஸை வாங்கி battery make பண்ணுறது ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி செல்ஸை வச்சு நம்ம ஒரு பேட்டரியை make பண்ணும்போது bms கண்டிப்பாக இன்ஸ்டாலேஷன் பண்ணணும். இந்த பிஎம்எஸ்னால் என்ன அப்படின்றதுக்கு தனியாக ஒரு வீடியோ நான் வந்து make பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ இந்த வீடியோவோட கடைசியில் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் இல்லைன்னா பிளேலிஸ்ட்டில் பிஎம்எஸ்ன்னு இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம make பண்ணுற பேட்டரியில் பிஎம்எஸ்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வோல்டேஜ் பேலன்சிங்கை வந்து நம்ம செக் பண்ணணும். அதாவது இதோட இந்த செல்ஸோட வோல்டேஜ் வந்து த்ரீ பாயிண்ட் டூ வோல்டேஜ். அப்போ இந்த செல்ஸில் த்ரீ பாயிண்ட் டூ இருந்துச்சுன்னா இந்த செல்ஸ்லேயும் ஒரு three point two three point one அந்த மாதிரி சம்திங்கில் இருக்கலாம். அது ஒரு பாயிண்ட் தான், ஒன்று ரெண்டு பாயிண்ட் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கணும். ரொம்பவுமே வோல்டேஜ் வித்தியாசம் இருந்துச்சுன்னா நம்ம அதை வோல்டேஜ் பேலன்சிங் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேட்டரியில் வந்து பிஎம்எஸ்ஸை கனெக்ட் பண்ணணும். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து டூ சீரீஸில் bms வாங்கியிருக்கேன். அதாவது இந்த பிஎம்எஸோட பேர் வந்து two series six volt six amps. இப்போ இந்த செல்ஸை சீரீஸ் கனெக்ஷனில் இணைக்கிறதுக்கு மைனஸ் டெர்மினல்லையும் பாசிட்டிவ் டெர்மினல்லையும் சால்ட்ரிங் வச்சு எடுத்துக்கிட்டேன்.
இதில் வந்து சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு நம்ம சாதாரணமாக பேஸ்ட்டு வச்சு சால்ட்ரிங் வச்சோம்னா நிற்காது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அளவு கிராஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பேஸ்ட்டு வச்சு சால்ட்ரிங் வச்சிங்கன்னா கரெக்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். சரி, நம்ம இப்போ ப்ளஸ் மைனஸாக மாற்றி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டரியில் இந்த battery ஆடாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ரப்பர் பேண்டை போட்டு ஒரு சேவ் டைட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினலில் இந்த ஒரு சின்ன ஒரு செம்பு கம்பி ராடை வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பாசிட்டிவ் டெர்மினலில் வந்து கேஸ்கெட்டை வந்து நம்ம ஒட்டிக்கணும். இந்த கேஸ்கெட்டை எதுக்காண்டி ஒட்டுறோம்னா, ஒருவேளை battery வந்து ஹீட் ஆச்சுன்னா அப்போ வந்து இதில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆகி பாசிட்டிவ் நெகட்டிவ் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி தான். இப்போ இன்னொரு சைட்லேயும் பாசிட்டிவில் வந்து நம்ம வந்து இந்த கேஸ்கெட்டை ஒட்டிக்கலாம். இப்போ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவை நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவை சால்ட்ரிங் பண்ணியாச்சு ஒன்றா வச்சு சீரிஸ் கனெக்ஷனில். சரி, இப்போ இந்த பிஎம்எஸ்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல தெரியும் பி மைனஸ்ன்னு. இந்த பி மைனஸ்ன்றது வந்து பேட்டரியோட ம மைனஸை கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பி ப்ளஸ்ன்றதில் பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பிஎம்னு இருக்கும். அதாவது இந்த இடத்துல தான் நம்ம இந்த plus minus series connection join பண்ணியிருக்கோம்ல, இந்த இதை இந்த டெர்மினலை வந்து இந்த இதில் கனெக்ட் பண்ணணும். அடுத்ததான் இந்த பிஎம்எஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பி ப்ளஸ் பி மைனஸ் இருக்கும். இதுதான் பேட்டரியோட அவுட்புட்டு. இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயரை கனெக்ட் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதோட வயரிங் டயக்ராமு. இப்போ கனெக்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த bms வந்து இப்படி கவுந்து இருக்கிற மாதிரி வச்சு நான் சால்ட்ரிங் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படின்னா தான் பிஎம்எஸ்லேருந்து அவுட்புட் எடுக்க முடியும். இது வந்து கரெக்டாக பார்த்துக்கணும், பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி கொடுத்துடக்கூடாது. இப்போ இந்த bms வந்து நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வச்சு நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பிஎம்எஸ்ஸை சால்ட்ரிங் பண்ணியாச்சு ப்ளஸ் மைனஸை. அடுத்ததாக நம்ம இந்த பிஎம் லீடை வந்து இந்த சென்டர் பாயிண்டில் வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணிக்கணும்.
இந்த லீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அளவு வச்சு இதை நான் வந்து ஒரு நோஸ் பிளேயர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த பிஎம்எஸோட பிஎம் பாயிண்ட்டை நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
இந்த கனெக்ஷனை பார்த்துக்கோங்க. இந்த பிஎம்எஸோட பிஎம் பாயிண்ட் வந்து நம்ம ப்ளஸ் மைனஸில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பாசிட்டிவ் நெகட்டிவை இங்கிட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கிட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அடுத்தது அவுட்புட்கான பி ப்ளஸ்ஸையும் பி மைனஸையும் அவுட்புட்டாக நம்ம எடுத்துக்கணும்.
அடுத்ததாக இப்போ ஒரு ரெட் ஒயரை பிஎம்எஸோட அவுட்புட் பாசிட்டிவ் லைனில் சால்ட்ரிங் வச்சுக்கலாம். அடுத்ததாக பிளாக் கலர் ஒயரை பிஎம்எஸோட அவுட்புட்டான நெகட்டிவ் டெர்மினலில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கணும்.
சால்ட்ரிங் வைக்கிறது பெருசு இல்லை. நம்ம சால்ட்ரிங் வைக்கும்போது ஒரு டெர்மினலும் இன்னொரு டெர்மினலோட டச் ஆகிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் சால்ட்ரிங் பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரிக்கு வந்து ஸ்லீவ் போடணும், அதாவது பேட்டரி ஸ்லீவு. சரி, இப்போ நம்ம இந்த ஸ்லீவை வந்து மாட்டலாம். இப்போ பேட்டரிக்கான ஸ்லீவை வந்து நம்ம அதுக்கேற்ற அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு.
பேட்டரியை ஸ்லீவுக்குள்ளே வச்சோன்னையும் ஒரு ஹீட் கன் எடுத்து இது மேலே ஹீட் பண்ணும்போது அந்த மேலே இருக்க ஸ்லீவ் வந்து மெல்ட் ஆகி அந்த பேட்டரியை வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். இந்த பேட்டரி ஸ்லீவை யூஸ் பண்ணுறதுனால இந்த பேட்டரியில் தேவையில்லாமல் லூஸ் கான்டாக்ட் ஏற்படுறதை தவிர்த்திடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரிக்கான ஹீட் ஸ்லீவை வந்து ஹீட் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வோல்டேஜை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா six point fifty one volt இருக்குது. இப்போ அடுத்ததான் இந்த டெர்மினல்களுக்கு நம்ம வந்து ஒரு கனெக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி பேக் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து six volt four point five ஏஹெச்சுக்கும் இது சிக்ஸ் வோல்ட்டு சிக்ஸ் ஆம்ஸ் ஏஹெச்சுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இதுதான் காம்பேக்டாக சின்னதாக இருக்குது, வெயிட்டும் கம்மியாகவும் இருக்குது. இது இடத்த நல்லா அடைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கம்மியான ஸ்பேஸே போதும். இப்போ நம்ம ரீசார்ஜபிள் எலக்ட்ரிக் ஃபேனில் நம்ம இந்த பேட்டரியை வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஸ்பான்ஸ் வச்சுக்கலாம், அப்போ தான் வந்து லூஸ் கான்டாக்ட் ஆகாமல் இருக்கும்.
இந்த lead acid பேட்டரியை வாங்குகிற காசை விட இந்த lithium பெரோபாஸ்பேட்டை நம்ம உருவாக்குனதுக்கான செலவு கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஆனால் லைஃப்னு பார்த்தீங்கன்னா நம்ம lithium பெரோபாஸ்பேட் தான் அதிக லைஃப்பில் வரும்.
இப்போ இந்த பேட்டரியை உள்ளே வச்சு நம்ம லாக் பண்ணிடலாம்.
இப்போ சார்ஜ் போட்டு பார்க்கலாம், சார்ஜ் ஏறுதான்னு சொல்லிட்டு. சார்ஜ் இண்டிகேஷன் காட்டுது, சார்ஜ் ஏறுது.
இப்போ நான் அந்த ஏசிடிசி சுவிட்சை ஏசியில் வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக ரைட் சைடு இருக்க சுவிட்சை லோ ஸ்பீடில் வச்சுக்கிறேன். லோ ஸ்பீடில் வைக்குமே ஃபேன் ரன் ஆயிடுச்சு.
ஏசிலையும் ஒர்க் ஆகுது.
இப்போ நான் டிசியில் சேஞ்ச் பண்ணிட்டேன், ஃபேனை ரன் ஆகுறது நின்றுச்சு. அதுக்கு அடுத்ததாக சார்ஜர் பிடுங்கவும் திருப்பி ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ கரண்ட்டு கட் ஆயிடுச்சுன்னா டிசியில் ஒர்க் ஆகுது. கரண்ட் வரவும் சார்ஜ் ஏறி battery ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஏசியில் மாற்றணும். ஏசியில் மாற்றவும் இப்போ ஏசியில் ஒர்க் ஆகுது, பேட்டரியும் சார்ஜ் ஏறுது.
இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.